ஒரு பள்ளியினுடைய ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் ஒருவர் தன்னுடைய மாணவ செல்வங்களை எல்லாம் ஒன்றிணைத்து 15 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களை எல்லாம் சந்திக்கிற ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்கிறார். ஏற்பாடு செய்து அந்த குறிப்பிட்ட நாளிலே எல்லா மாணவர்களும் வந்து ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்கிறார்கள். அப்போது ஒருவர் ஒருவர் தங்களை அறிமுகம் செய்து கொள்கிறார்கள். தன் நண்பர்களிடம் நான் வியாபாரியாக இருக்கிறேன், நான் முதலாளியாக இருக்கிறேன்னு ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றை பகிர்ந்து கொள்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு அப்படியே அவர்களுக்குள்ளே ஒரு அமைதி வந்து விடுகிறது. அதன் பிறகு என்ன பேசுவது என்று யாருக்கும் தெரியவில்லை. அப்போது அந்த ஆசிரியர் அந்த அறைக்குள்ளே நுழைகிறார். மிக அமைதியான சூழல். அப்போது அந்த ஆசிரியர், உங்களுக்கெல்லாம் ஒரு தேநீர் தருவதற்காக நான் தயாரித்து வந்திருக்கிறேன், உங்களுக்கு தேவையான அந்த தேநீர் குவளைகளை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள்னு நிறைய விதவிதமான கண்ணாடி குவளைகள், மண்பாண்ட குவளைகள் என நிறைய வித்தியாசமான குவளைகளை அந்த மாணவர்கள் முன்னால் வைக்கிறார். இவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான குவளைகளை தனக்கு பிடித்தமானவற்றை தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றனர். அதில் தேநீர் ஊற்றப்படுகிறது. இவர்கள் எல்லோரும் குடிக்கிறார்கள். அப்போது ஆசிரியர் கேட்கிறார், ஏன் இவ்வளவு மௌனமாக இருக்கிறீர்கள்? 15 ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்துக் கொள்கிறீர்கள், எவ்வளவு பேச இருக்கும், ஏன் இப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டபோது, இல்லை, நாங்கள் பேசி முடித்து விட்டோம், நீங்கள் வருவதற்கு முன்னதாகவே, இனி பேசுவதற்கு ஒன்றும் இல்லை, ஏதோ எங்களுக்குள்ளே ஒரு தடை இருக்கிறது அப்படின்னு ஒருத்தர் எந்திரிச்சு சொல்றார். அப்போ இவர் கேட்கிறார், சிறு வயதிலே நீங்கள் 2 பேரும் பேசிக்கொண்டேதானே வகுப்பறையில் இருப்பீர்கள், இப்போது 15 ஆண்டுகளுக்கு பிறகு பேசுவதற்கு அரை மணி நேரத்திற்குள்ளாக ஒன்றுமில்லாமல் ஏன் போனதுன்னு கேட்கிறார். அப்போது அவர் சொல்கிறார், இல்லை, ஏதோ ஒரு நெருடல் எங்களுக்குள்ளே இருக்கிறது. அப்போது அந்த ஆசிரியர் சொல்கிறார், அது வேறு எந்த நெருடலும் இல்லை, நீங்கள் எல்லோரும் இப்போது ஒரு உயர்ந்த பதவிக்கு போய்விட்டீர்கள். ஒருவர் செல்வந்தராக, ஒருவர் அதிகாரியாக, ஒருவர் அலுவலராக, ஒவ்வொருவரும் தங்களினுடைய அந்த பதவியை வைத்துத்தான் இங்கே வந்திருக்கிறீர்கள். அதனால் அந்த பதவி என்கிற அந்த சுமை உங்களை உங்கள் பால்ய காலத்து நண்பர்களோடு சரிசமமாக பழக அனுமதிக்கவில்லை, அதுதான் உண்மை. ஆனால் ஒன்றே ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், இந்த வித்தியாசமான ஒவ்வொரு குவளைகள் இருந்ததே அதுபோலதான் இன்றைக்கு நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிற தொழில். அது வெள்ளியாக இருக்கலாம், தங்க குவளைகளாக இருக்கலாம், கண்ணாடி குவளையாக இருக்கலாம், மண்பாண்ட குவளையாக இருக்கலாம். ஆனால் அந்த குவளைக்குள்ளே ஊற்றப்பட்டது என்னவோ ஒரே வகையான தேநீர் தான். அதுபோல நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பதவியிலே இருந்தாலும் கூட உங்கள் எல்லோருக்குள்ளும் ஒன்றாக வந்து கலக்க வேண்டியது அன்பு என்பது மட்டும்தான். ஆனால் அந்த அன்பு பணம் உங்களை சேர்ந்த பிறகு உங்களை பிரித்து வைத்திருக்கிறது. பால்ய காலத்திலே பணம் பதவி இல்லாத போது மிக நண்பர்களாக இருந்தவர்கள் இன்றைக்கு வேறுபட்டு காணப்படுகிறீர்கள். உங்களுடைய வீட்டிலும் நீங்கள் பதவியை வைத்தோ பணத்தை வைத்தோ தான் எல்லாவற்றையும் பழகுகிறீர்கள் என்றால் அதை இன்றோடு மூட்டை கட்டி வைத்துவிட்டு எப்படி இந்த தேநீர் ஒற்றை வகையானதோ அதே போல உங்கள் வாழ்க்கையினுடைய நோக்கம் என்னவோ அன்புதான். அதை சம்பாதிப்பதற்கு எவ்வாறு வெவ்வேறு குவளைகள் இருக்கிறதோ அதுபோல உங்கள் வாழ்க்கை முறையை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள் என்பதை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னவுடன் இவர்களுக்கெல்லாம் சட்டென்று மண்டையில் அடித்ததை போல ஒன்று உரைத்தது. ஆஹா, நாம் இவ்வளவு நேரம் நம் பதவியை வைத்து நம் நண்பரிடம் மிக சரியாக பழகாமல் இருந்தோம் என்று பதவிகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு பால்யகால நண்பர்களின் நினைவுகளை தேடிக்கொண்டு ஓடினார்கள். ஒருவரை ஒருவர் கட்டி தழுவிக்கொண்டு அன்பு பரிமாறினார்கள். அப்போது அவர்களுக்குள்ளே இருந்த அந்த நெருடல் காணாமல் போனது என்றால் நாமும் இப்படித்தான் இருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய பதவி, பணம் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு நம்மோடு இருக்கிறவர்களோடு அன்போடு இருந்தால்தான் இந்த வாழ்க்கை அழகானதாக இருக்கும். நன்றி.